அபுதாபியில் அமைக்கப்பட்டிருக்க இந்து கோவில் அதை உருவாக்கியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அதை பார்வையிட வர அனைத்து தரப்பு மக்களுக்கும் சொந்தமானதுன்னு, இது மக்களுடைய கோவில்னு B A P S Hindu Mandir திட்ட தலைவர் பூஜ்ய பிரம்ம விகாரிதாஸ் சுவாமி தெரிவிச்சிருக்கிறாரு. இங்கு வருகை தர ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் புன்னகையை வரவழைக்கும் இடமாக இது அமையறதோட மட்டும் இல்லாம இந்த கோவில் அன்பு மற்றும் நல்லிணக்க செய்தியை உலகமெங்கும் பரப்பும்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மத்திய கிழக்குல இருக்கிற முதல் பாரம்பரிய இந்து கற்கோவில் அபுதாபியில முறைப்படி பூஜைகளோடு திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையில பூஜைகள் செய்யப்பட்டு துவக்கி வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவில பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு அனைவரோட பார்வையையும் தன்வசப்படுத்தியிருக்குன்னே சொல்லலாங்க. இஸ்லாமிய நாடாக ஐக்கிய அரபு நாடுகள் இருந்தாலும் சகிப்புத்தன்மையை பறைசாற்றி உலகிற்கே எடுத்துக்காட்டாக மாறியிருக்குன்னு சொன்னா மிகையாகாதுங்க. நாற்பது ஏக்கர் பரப்ப இலவசமாக கொடுத்ததோட மட்டும் இல்லாம அதை அமைக்கிற பணிக்கு ஐக்கிய அமீரகம் பெரும் உறுதுணையாகவும் இருந்திருக்குங்க. இஸ்லாமிய நாட்டில் பிரம்மாண்ட இந்து கோவில் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த கோவில் அமைக்கும் பணியில் அனைத்து தரப்பு மதத்தினரும் இருப்பது பெரிய ஆச்சரியத்தையும் இனம் புரியாத மகிழ்வையும் தருதுங்க. எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்ட அற்புத நுணுக்கங்களை கொண்ட பிரம்மாண்ட கோவில் அப்படிங்கிற சிறப்போட பலதரப்பட்ட மதத்தினர் ஈடுபட்டிருக்காங்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த கோவில் பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மற்றும் புரிதலின் சின்னமாக விளங்குகிறது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு இஸ்லாமிய நாட்டின் ஆட்சியாளர் இந்து கோவிலுக்கு நிலம் கொடுப்பதை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். இந்த கோவிலோட முன்னணி கட்டிட கலைஞர் ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்கர், திட்ட இயக்குனர் ஒரு சீக்கியர், தலைமை ஆலோசகர் அடிப்படையில் நாத்திகர், அடித்தளத்தை வடிவமைத்தவர் ஒரு பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர், கோவில் தலைவர் ஜெயின், கோவில் கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் பார்சிகள். இப்படி பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட நல்லிணக்க கோவில் உலகில் இதுதான் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. பண்பாட்டு பன்முகத்தன்மைக்கு ஒரு பிரகாசமான உதாரணமான இளஞ்சிவப்பு மணற்கல் கோவில் அவர்களின் மதம் அல்லது நம்பிக்கையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் திறந்திருக்கும்னு பூஜ்ய பிரம்ம விகாரிதாஸ் சுவாமி தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வர்ற ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் புன்னகையை வரவழைக்கும் இடமாக இது இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த கோவில் அன்பு மற்றும் நல்லிணக்க செய்தியையும் உலகமெங்கும் பரப்புங்க. கோவில்களில் நானூற்றி இரண்டு தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூணுலையும் ராமாயணம், சிவபுராணம், பகவத்கீதை மற்றும் மகாபாரத வரலாற்று புராணங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. பஞ்சபூதங்களான பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் அப்படின்னு அஞ்சும் அற்புதமாக காட்டியிருக்கிறாங்க. அழகிய மாடம் கோயிலோட உட்புறத்தில் இருக்குங்க. விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் சகிப்புத்தன்மையோட சின்னமான அமீரகத்தின் ஒட்டகமும் அதனோடு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்க. பாருங்களேன். கோவில் அற்புதமாக நிர்மாணிப்பதற்கு எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் கற்கள் இந்தியாவில் இருந்து ஐக்கிய அமீரகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்குங்க. மிகச் சிறந்த சிற்பிகள், வடிவமைப்பாளர்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கோவில் அமைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டாங்க. ஐக்கிய அமீரக தேசம் அன்பின் வெளிப்பாடாக மனிதநேயத்தை உலகிற்கே பறைசாற்றும் விதமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பூஜ்ய பிரம்ம விகாரிதாஸ் சுவாமி குறிப்பிடுகையில், அமீரக ஆட்சியாளர்கள் எப்போதும் எங்களை வீட்டில் இருப்பதைப் போலவே உணர வைத்தனர். ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, குடிமக்கள் மற்றும் புலம்பெயர்ந்த சமூக உறுப்பினர்களும் மிகவும் அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல இருபத்தி ஏழு வருஷ பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆன்மீக தலைவர் பிரமுக் சுவாமி மகாராஜ் சார்ஜாவில் இருக்கிற ஒரு பாலைவனத்திற்கு உரையாடச் சென்றபோது அனைத்து கலாச்சாரங்கள் மற்றும் நாடுகளுக்கு இடையே அன்பும் நல்லிணக்கமும் இருப்பதை பற்றி உணர்ந்து பேசிய அவர், அபுதாபியில் ஒரு கோவில் கட்டப்படட்டும், அது நாடுகளையும் கலாச்சாரங்களையும் மதங்களையும் சமூகங்களையும் நெருக்கமாக்கட்டும் அப்படின்னு தன்னோட பிரார்த்தனையை தெரிவிச்சாரு. இது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற கனவாக இருந்த அந்த கனவு இன்னைக்கு நினைவாயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவும் சந்தோஷமா இருக்குங்க.